Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி கலர்ஃபுல்லான ஒரு ரெசிபிங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது செய்து கொடுங்க, உடனே டக்குன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து உப்பு போட்டு லைட்டான தண்ணி சுட வச்சு ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதில் நீங்கள் ஆயிலோ நெய்யோ எல்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இந்த rice powder வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே அரிசியை கழுவி காய வச்சுட்டு மிஷினில் அரைச்சிட்டு வந்து ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். அதனால் தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வச்சு ஊற்றாமல் லைட்டாக சூடு பண்ணி தண்ணி ஊற்றி மாவை நல்லா கலந்து விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ carrot வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாய், கொத்தமல்லி கொஞ்சம், காரத்துக்கு பச்சை மிளகாய், இதெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ இடியாப்பச்சு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. மாவை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி ஃபில் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இடியாப்பம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக கிடைக்கணுங்க. அந்த அளவில் மாவை வந்து கரெக்டாக பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இடியாப்ப தட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் நீங்கள் புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே இடியாப்பம் வந்து இட்லி பாத்திரத்திலே ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இடியாப்பத்தை வந்து நம்ம ஒன்று மேலே ஒன்று புழிஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தனித்தனியாக வராதுங்க. அதனால் ஒரே அச்சா எடுத்து ஒரு இது மட்டும் நல்லா அழகாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு லேயர் மட்டும் புழிங்க. மேலே மேலே புழிஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இடியாப்பம் உதிரியாக கிடைக்காது. ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து நல்லா கையாலே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இது பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற நூடுல்ஸை விட இந்த ரைஸில் செய்யக்கூடிய நூடுல்ஸ் வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. குடமிளகாய், வெங்காயம், carrot, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இது மட்டும்தான் இதுக்கு தேவையான பொருள். நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்டீங்கன்னா உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரோ கோஸோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சாப்பிட்ற பசங்களுக்கு அதெல்லாம் செய்யுங்க. பிடிக்காத பசங்களுக்கு இந்த carrot மட்டும் கூட நீங்கள் போட்டு செய்து கொடுக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஆயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதங்கின பிறகு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதன் பிறகு கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குடமிளகாய் மட்டும் வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க.
carrot வந்து இந்த ஆயிலே நல்லா வெந்து வந்துடணும். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இப்போ வெறும் காரத்தூள் மட்டும் இதில் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இது கூடவே காரத்துக்கு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவே போதுங்க. இந்த மூணு காரமுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம டொமேட்டோ சாஸோ இல்லை சோயா சாஸோ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த ஃப்ளேவரே சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு வெஜ்ஜு நூடுல்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து குடமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த குடமிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் வந்து இந்த ரைஸ் நூடுல்ஸுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குடமிளகாய் சேர்த்து லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கின பிறகு நம்ம வந்து உதிரியாக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த இடியாப்பத்தை வந்து அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ரெண்டு கரண்டியால் கலந்து விட்டிங்க அப்படின்னா ரொம்பவும் வந்து உடையாமல் நம்மளுக்கு வந்து நூடுல்ஸ் அப்படியே கரெக்டாக கிடச்சிடும். மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான வெஜ்ஜு ரைஸ் நூடுல்ஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பசங்க கேட்டாங்க அப்படின்னா வெஜ்ஜு ரைஸ் நூடுல்ஸுன்னு சொல்லுங்கள், நூடுல்ஸுன்னு சொல்லி கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் இடியாப்பம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த குழந்தைங்களுமே சாப்பிடாது. இடியாப்பத்தை செஞ்சு வச்சுருக்கியாம்மா அப்படின்னுவாங்க. அதனால் வெஜ்ஜு ரைஸ் நூடுல்ஸு செஞ்சுருக்கிறப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதில் நீங்கள் சிக்கன் கூட ரெடி பண்ணி நீங்கள் சிக்கன் போட்டு கூட சிக்கன் ரைஸாக கொடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான ஒரு வெஜ்ஜு ரைஸ் நூடுல்ஸ் பார்த்தாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா காய்கறி சேவை அப்படின்னு சொல்லலாங்க. அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.